கிபி 1857ஆம் ஆண்டை முதல் இந்திய சுதந்திரப் போர் என்று கூறுவதற்கு முன்பே, ஆங்கிலேயரின் காலடி தமிழகத்தில் பட்ட நாளிலிருந்தே தென் தமிழகத்தில் ஒரு பெரும் விடுதலை தீ எரிந்தது. அந்த வீரம் செறிந்த போராட்டத்தின் கதாநாயகர்கள்தான் சிவகங்கையின் மாமன்னர்களான பெரிய மருது மற்றும் சின்ன மருது சகோதரர்களும் பாஞ்சாலங்குறிச்சியின் மாவீரன் ஊமைத்துரையும் ஆவர். மருது சகோதரர்கள் வீரமங்கை வேலுநாச்சியாரின் ஆற்றல் மிக்க தளபதிகளாக இருந்து சிவகங்கையை மீட்டெடுத்த மாவீரர்கள். அதன் பின்னர் அவர்கள் தங்கள் வீரத்தாலும் அரசியல் ஞானத்தாலும் சிவகங்கையின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டு மக்களுக்காக நல்லாட்சி நடத்தினர். ஆங்கிலேயரின் கப்பம் கட்டும் ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட பிறகு அவரது தம்பியான வீரர் ஊமைத்துரை பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பித்து மருது சகோதரர்களிடம் அடைக்கலம் புகுந்தார். ஒரு நண்பனுக்கு அடைக்கலம் கொடுப்பது எங்கள் மண்ணின் தர்மம் என்று முழங்கிய மருது சகோதரர்கள் ஊமைத்துரையை ஒப்படைக்குமாறு ஆங்கிலேயர்கள் விடுத்த மிரட்டலுக்கு பணிய மறுத்தனர். இதுவே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அவர்கள் எடுத்த உறுதிமிக்க முதல் நிலைப்பாடு. ஆங்கிலேயர்களை தமிழ் மண்ணிலிருந்து நிரந்தரமாக விரட்ட வேண்டும் என்ற லட்சியத்துடன் மருது சகோதரர்கள் பல பாளையக்காரர்களையும் தலைவர்களையும் ஒன்றிணைத்து தீபகற்ப கூட்டமைப்பு என்ற மாபெரும் கூட்டணியை உருவாக்கினார். இந்த விடுதலைப் போரின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு கிபி 1801ஆம் ஆண்டு சின்ன மருது வெளியிட்ட ஜம்புத்தீவு பிரகடனம். இதுதான் இந்திய துணைக்கண்டத்திலேயே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அனைத்து சாதி மத மக்களும் எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒன்றுபட்டு போராட வேண்டும் என்று அறைகூவல் விடுத்த முதல் விடுதலை பிரகடனமாகும். திருச்சி மலைக்கோட்டையின் சுவரிலும் ஸ்ரீரங்கம் கோவில் சுவரிலும் ஒட்டப்பட்ட இந்த பிரகடனம் ஆங்கிலேய பேரரசை நடுங்க வைத்தது. இந்த அறைகூவலால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்களுக்கு எதிராக ஒரு பெரும் படையை திரட்டி சிவகங்கை மீது போரை தொடுத்தனர். பல மாதங்கள் கடுமையான யுத்தம் நடந்தது. கூட்டணி படைகள் தீரமுடன் போரிட்ட போதிலும் துரோகங்கள் மற்றும் ஆங்கிலேயரின் பீரங்கிப்படை பலம் காரணமாக பின்னடைவை சந்தித்தன. இறுதியில் வீர போராட்டத்தின் முடிவில் மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டனர். நாட்டுக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் உயிரையே கொடுக்க துணிந்த அந்த மாவீரர்கள் கிபி 1801 அக்டோபர் 24ஆம் நாள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டு வீரமரணம் அடைந்தனர். ஊமைத்துரையும் மற்றும் பல தளபதிகளும் சிறிது காலத்திற்கு பின் தூக்கிலிடப்பட்டனர். அவர்களின் இறுதி மூச்சு ஆங்கிலேயருக்கு எதிரான விடுதலை வேட்கையை தென்னிந்திய மக்களின் மனதில் ஆழமாக விதைத்தது. மருது சகோதரர்கள், ஊமைத்துரை போன்ற மாவீரர்களின் தியாகம்தான் பிற்காலத்தில் இந்தியா முழுமைக்கும் விடுதலைக்கான விதையாக மாறி இன்று நாம் சுவாசிக்கும் சுதந்திரக் காற்றை நமக்கு ஈட்டித் தந்தது. அவர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் என்றும் போற்றுவோம். விடுதலை வேள்வியில் உயிர் நீத்த அனைத்து வீரர்களுக்கும் வீர வணக்கம்.